ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு செப்டம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 12 ராசிகளுக்கும் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன, வாழ்க்கையில் ஏற்பட போகும் மாற்றங்கள் என்ன, திருப்பங்கள் என்ன, வழிகாட்டல்கள் என்ன, எச்சரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஓகே, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். ஓகே, ஒரு கார்டு ஜம்ப் ஆச்சு இல்லையா? 3 ஆஃப் பென்டக்கிள்ஸ், மேஷ ராசி 3 ஆஃப் பென்டக்கிள்ஸ், ரிஷப ராசி நைட் ஆஃப் ஷார்ட்ஸ், மிதுன ராசி 7 ஆஃப் ஷார்ட்ஸ், கடகராசி 2 ஆஃப் ஸ்வார்ட்ஸ், சிம்ம ராசி 2 ஆஃப் கப்ஸ், கன்னி ராசி நைட் ஆஃப் கப்ஸ், துலாம் ராசி 2 கார்டு வந்திருக்கு, துலாம் ராசி 3 கார்டு, விருச்சிக ராசி 6 ஆஃப் பென்டக்கிள்ஸ், மகர ராசி தனுசு ராசி 5 ஆஃப் கப்ஸ், மகர ராசி லவ்வர்ஸ் கார்டு, கும்பராசி 8 ஆஃப் கப்ஸ், மீன ராசி டவர் கார்டு ரிவர்ஸ்ல வந்திருக்கு. இப்போ 12 ராசிகளுக்குமான இன்றைய பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மேஷ ராசிக்கு பார்த்தோம்னா 3 ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க லைஃப்ல வந்து டீம் ஒர்க் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றாங்க இன்னைக்கு. ஓகேவா? டீம் சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும், அதுதான் வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி கொண்டு போகும் அப்படின்னு சொல்றாங்க. ரிலேஷன்ஷிப்ல பார்த்தோம் அப்படின்னா பார்ட்னர் கூட சேர்ந்து நீங்க ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும், உங்க லவ் ரிலேஷன்ஷிப்பும் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? சிங்கிள்ஸா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வேலை பார்க்குற இடத்துலயோ இல்லை படிக்கிற இடத்துலயோ வந்து உங்களுக்கு ஒரு நியூ பர்சன் கூட, ஒரு ஸ்பெஷல் பர்சன் கூட கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்ற மெசேஜ் என்னன்னா, இன்னைக்கு உங்களோட ஆக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும், உங்களோட டிசிஷன்ஸுமே வந்து ரொம்ப வேகமா நீங்க டிசிஷன்ஸ் எடுப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நீங்க சிங்கிளா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லவ் ப்ரொபோசல்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. நீங்க லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னா உங்க பர்சன் கூட ஆர்குமெண்ட்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். ஆனா நீங்க உண்மையை பேசுனீங்க, ஹானஸ்டா இருந்தீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளம்ஸ்க்குலாம் வந்து சொல்யூஷன் கிடைக்கும், பிரச்சனைகள் வந்து பெருசா போகாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம்னா 7 ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு யாரோ வந்து ஒரு உங்களுக்கு பின்னாடி இருந்து சில சதி வேலைகளை செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? யாராவது உங்களை சீட் பண்றதுக்கான ஒரு சான்ஸ் இருக்கு இன்னைக்கு. ஓகேங்களா? சீட்டிங் எனர்ஜி தான் இந்த கார்டு. ஸோ நீங்க இன்னைக்கு யாருக்கிட்டையாவது ஏமாறுறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க.
ட்ரஸ்ட் இஷ்யூஸ் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பாதிப்புகள்லாம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலுமே உங்கள் பர்சன் மேலே இன்னைக்கு வந்து உங்களுக்கு நிறைய நம்பிக்கைகள் குறையும், அவங்கள பற்றின நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களோட கட் ஃபீலிங்கை கேட்டு நீங்கள் எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோன்னா 2 ஆஃப் ஷோர்ட்ஸ் வருது. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு உங்கள் மனசில் வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கும். ரொம்ப ஒரு ரிலேஷன்ஷிப்லேயுமே வந்து ஒரு பயங்கர குழப்பம், கன்ஃபியூஷனில் தான் இருப்பீங்க. ரெண்டு டெசிஷன் எடுக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இன்னைக்கு அமையும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல முடிவு வரும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்களுக்கு எமோஷனல் பேலன்ஸ் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா 2 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது எப்போவுமே 2 ஆஃப் கப்ஸ் வந்து சோல்மேட் எனர்ஜி. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு அன்பு, ஒரு லவ், அஃபெக்ஷன், கேர் இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ பிகினிங் இருக்குது. கப்புள்ஸ்க்கு இடையில வந்து ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் நீங்கள் இன்னைக்கு ஃபீல் பண்ணலாம். சிங்கிள்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ப்ரொபோசல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க உங்களோட லைஃப் பார்ட்னர் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம்னா நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. நைட் ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ரொமான்டிக் ஆஃபர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. யாரோ ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ரொம்ப ஓப்பனாக ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸிஸ்டிங் கப்புளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கலாம். நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஒரு நல்ல ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இன்னைக்கு என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோம்னா மூன் கார்டு வந்திருக்கு. மூன் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி சில ஃபியர்ஸும் உங்களுக்கு இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய அந்த இடத்துல பயங்கள், சந்தேகங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்ட்னரை பற்றி நீங்கள் வந்து ரொம்ப அன்னெசரியாக டவுட்ஸ் பண்ணலாம். ஓகேவா? அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா இன்னைக்கு டே கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி ட்ரீம்ஸ் அண்ட் இன்ட்யூஷன்ஸ் வந்து உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிறது வந்து மோஸ்ட்லி உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்ட்யூஷன் சொல்கிறதை கேளுங்க. உங்கள் மனசை வந்து நீங்கள் ரொம்ப கிளியராக வச்சுக்கணும். உங்களுக்கு இன்னைக்கு கிளாரிட்டி தேவைப்படுற ஒரு நாளாக இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிக ராசி பார்த்தோம்னா 6 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. 6 ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு வந்து ஃபினான்ஷியல் வைஸ் வந்து உங்களுக்கு யாரோ ஒருத்தர் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்களும் மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்களும் கொடுக்கலாம். ஒரு கிவ் அண்ட் டேக் எனர்ஜி இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ரிலேஷன்ஷிப்லேயுமே கிவ் அண்ட் டேக் சரியாக இருந்துச்சு அப்படின்னா பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட பார்ட்னர் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்களும் வந்து அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் 6 ஆஃப் பென்டகிள்ஸ் இன்னைக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பார்த்தோம்னா 5 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. 5 ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாஸ்ட் ரெக்ரெட்ஸ் அண்ட் டிசப்பாயின்மெண்ட்ஸ்லாம் வந்து இன்றைக்கும் உங்களை கொஞ்சம் சஃபர் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் இன்றைக்கி இடம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? எல்லாமே போயிடுச்சு, நம்ம யோசிச்சு வச்சுருந்தது, நம்ம சேர்த்து வச்சுருந்தது, அந்த மாதிரி ஒரு அந்த பாஸ்டெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாமல், அதை பற்றி நினைக்காம உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நிறைய நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, அதை பற்றி யோசிங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து இன்றைக்கி வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபார்வர்டாக திங்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாஸ்ட்டு நீங்கள் இன்றைக்கி யோசிக்கவே வேண்டாம் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் இன்றைக்கி சொல்கிற மெசேஜ். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம்னா லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. லவ்வர்ஸ் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து உங்களோட ட்ரூ சோல்மேட்டை நீங்கள் இன்னைக்கு செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கப்புள்ஸாக இருக்கீங்க, எக்ஸிஸ்டிங் கப்புள்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த பாண்டிங் வந்து ரொம்ப அதிகமாகும். ஃபேமிலிக்குள்ளே ஒரு நல்ல ஒரு லவ் எனர்ஜி இருக்கும். ஓகேவா? உங்கள் பார்ட்னர் கூட ரொம்ப நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ரொம்ப அன்பை வெளிப்படுத்துகிற, ஒரு கேரை வெளிப்படுத்துகிற ஒரு நாளாக இருக்கும். ஓகேங்களா? சிங்கிள்ஸ்க்கு வந்து டெஸ்டினி பேஸ்டு பார்ட்னரை வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு லைஃப்பில் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அமையும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா 8 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களோட பாஸ்ட் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பெல்லாம் விட்டு நீங்கள் விலகுற நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இதுக்கு முன்னாடி இருந்த உங்களுக்கு வந்து கஷ்டத்தை மட்டுமே கொடுத்துட்டு இருந்த அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்தெல்லாம் நீங்கள் இன்னைக்கு விலகிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மூவ் ஆன் பண்ணுனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங், ஒரு பாசிட்டிவ் பிகினிங் வந்து உங்கள் லைஃப்பில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அதே மாதிரி லைஃப்பில் வந்து ஒரு நியூ க்ரோத் வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, நீங்கள் பாஸ்ட் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பை விட்டீங்கன்னா இன்னைக்கு லைஃப்பில் வந்து நீங்கள் எடுக்க போகிற ஒரு டிசிஷன் வந்து உங்களோட லைஃப்பை வந்து ஒரு பெரிய வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மீனராசி. மீனராசிக்கு பார்த்தோம்னா டவர் கார்டு வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து ஒரு சடன் பிரேக்கப்ஸ் இல்லை வந்து ஒரு சடன் சேஞ்சஸ், இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ண நினைப்பீங்க. ஓகேவா? ஒரு திடீர்னு ஒரு பிரேக்கப் வர மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும். பட் உங்களோட திறமையால் அதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை வராமல் தடுத்துருவீங்க. ஆனால் ஸ்லோவான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் லைஃப்பில் வரும் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பாஸ்ட்டை வந்து உங்களால் அவாய்ட் பண்ண முடியாது, நடந்துருச்சு. பட் இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு கொஞ்சம் ஆக்டிவாக செயல்பட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு வேற ஒரு புதுசாக ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கலாம். ஒரு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாசிட்டிவாக இருக்கலாம். இல்லை அந்த பாஸ்ட்டை நடந்ததை அப்படியே விட்டுட்டு நீங்கள் ரீபில்ட் பண்ணலாம். ஓகே, எந்த விஷயமா இருந்தாலும் work wise or relationship, family wise எதுவாக இருந்தாலுமே பாஸ்ட்டை அப்படியே விட்டுட்டு புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா அதை ரீபில்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த 12 ராசிகளுக்குமே வந்து இந்த கார்ட்ஸ் சொல்கிறது என்னென்னா, சில பேருக்கு வந்து இந்த 2 of Cups and லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு பாருங்க. Two of cups and lovers card. இது ரெண்டுமே வந்து சில பேருக்கு ஒரு சோல்மேட் கனெக்ஷனை மீன் பண்ணுற ஒரு கார்டு. லைஃப் ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட்ஸ்லாம் எனக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிற கார்டு. சில பேருக்கு வந்து confusion and illusions, moon card and இந்த moon card and two of swords, இது ரெண்டுமே வந்து கன்ஃபியூஷன்ஸ் அண்ட் இல்யூஷன்ஸை சொல்கிற ஒரு கார்டாக இருக்குது. இன்னும் சிலருக்கு பார்த்தோன்னா பாஸ்ட் பெயின் அண்ட் மூவிங் ஆனில் இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்கிறது. அது எந்தெந்த கார்டுன்னு பார்த்தோன்னா நமக்கு வந்து இந்த ஃபைவ் ஆஃப் கப்ஸ் அது அந்த அதுவும் அது ஒன்று. சில பேருக்கு பார்த்தா past pain and moving on எனர்ஜியை கொடுக்குது. எந்தெந்த கார்டுன்னு பார்த்தோன்னா இந்த தனுசு ராசிக்கு five of cups and eight of cups, கும்ப ராசிக்கு அண்ட் டவர் ரிவர்ஸ்டு மீன ராசிக்கு. இது எல்லாமே பாஸ்ட் பெயினை நீங்கள் விட்டுட்டு மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற கார்டு. ஓகேவா? அடுத்து சில பேருக்கு பார்த்தோன்னா பேலன்ஸ் அண்ட் டீம் ஒர்க்கு. இது வந்து three of pentacles and six of pentacles. இந்த ரெண்டு கார்டுமே வந்து நீங்கள் ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கணும். ரெண்டு பேருமே ரெண்டு கார்டுமே சொல்கிறது நீங்கள் இணைஞ்சு செயல்பட்டீங்கன்னா பேலன்ஸ்டாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் லைஃப் அப்படிங்கிறது தான். ஓகே, இந்த இன்னும் ரெண்டு கார்டு, இந்த knight of swords and knight of cups, இந்த ரெண்டு கார்டுமே சொல்கிற மெசேஜ் என்னென்னா ஃபாஸ்டான ஆக்ஷன்ஸ். நீங்கள் இன்றைக்கி உங்களோட ஆக்ஷன்ஸ் வந்து இன்றைக்கி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ஒரு உங்களுக்கு ப்ரொபோசல்ஸ் வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். ஓகே, மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான ஒரு ஜென்ரல் ரீடிங் தான் இது. இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.